Hi friends, welcome to Metro Story. Yes, நம்மளுடைய Lp Kumaran and then Ganga Yamuna, so இவங்க எல்லாருமே வந்து லைவில் நேற்று வந்திருக்கிறாங்க. ஸோ நேற்று என்னால் அப்டேட் பண்ண முடியல, அதை இப்போ அப்டேட் பண்ணுறேன். ஸோ அதுலேருந்து எடுத்த கிளிப்ஸ் தான் இது. ஆக்சுவலாக அவங்க ரொம்ப நேரமாக லைஃப்பில் வந்து எல்லாருக்கிட்டையும் பேசி என்ஜாய் பண்ணியிருந்தாங்க. அவங்க கேட்ட கமெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே பதில் சொல்லியிருந்தாங்க. ஆஹ் லக்ஷ்மிக்கு முக்கியமாக கேட்ட கேள்விக்கும் உங்களுக்கு எப்போ மேரேஜ் அப்படின்னு, பையன் கிடச்சிட்டா மேரேஜ் தான் அப்படின்னு அப்படின்ற மாதிரி க்யூட்டாக வந்து ஆன்சர் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஹரி ஓகே ஓகேன்னு சொல்லி நம்ம எல்பியை கேட்டிருக்காங்க. எங்கே நான் சூப்பராக இருக்கிறேன், இவருக்கு தான் டல் மேக்கப் கொடுத்துருக்காங்க, இவர் தான் ஆக்சுவலாக ஒரு சம்பவம் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு குமரனை வந்து மென்ஷன் பண்ணாங்க. அதுக்கப்புறம் குமரனும் எல்பியும் வந்து சாங் பாடினாங்க. ஸோ சாங் பாடவே ரெண்டு பேர் கோஆர்டினேட் பண்ணி எல்பி பாடிட்டே இருந்தாங்க. குமரனுக்கு வந்து அந்த லைன்ஸ் வந்து கே- என்ன தெரியலையா, எல்லாம் எந்த பாட்டு தான் தெரியும் அதை பாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நல்லா கலாய்ச்சி சூப்பராக ஜாலியாக ஒரு கான்வர்சேஷன் போச்சு. அதுக்கப்புறமே இவங்க நான் கங்கா யமுனா அவங்க ரெண்டு பேருமே வந்து ஃபன் பண்ணாங்க. ஸோ நேற்று வந்து லைவ் நல்லா சூப்பராக இருந்தது. நான் ஃபுல் லைவ் பார்க்க முடியல, அதனால் அதுலேருந்து ஷார்ட் கிளிப்ஸாக மட்டும் உங்களுக்கு எடுத்து அதை நான் கொடுத்துருக்குறேன். நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஓகேங்களா? Okay friends, thank you.